வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில யாரை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா அஞ்சலை அம்மாள். யார் இந்த அஞ்சலை அம்மாள்? இவங்க என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க, என்ன சாதிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு விக்கிபீடியால போயிட்டு நான் சர்ச் பண்ணி பார்க்கும்போது அவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. அந்த காலகட்டத்தில் பெண்கள் வந்துட்டு வெளியிலேயே வரக்கூடாதுன்ற காலத்திலேயே வந்துட்டு பல விஷயங்களை முன்னெடுத்து அதில் சாதிச்சும் இருக்காங்க, பல வெற்றிகள் அடைஞ்சிருக்காங்க, பல காயங்கள், பல தோல்விகள், அந்த அளவுக்கு வந்துட்டு பல விஷயங்கள் பண்ணியிருக்காங்க அஞ்சலை அம்மாள். அஞ்சலை அம்மாள் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் அவர்களுடைய முதல் மாநாட்டில் சொல்லியிருப்பாங்க. அஞ்சலை அம்மாள் அவர்கள் ஒரு முறை ரெண்டு முறை சட்டமன்ற உறுப்பினராக இல்லைங்க, 3 முறை இருந்திருக்காங்க. 1937, 1946, 1952 இந்த மாதிரி 3 முறை சென்னை மாகாண சட்டமன்ற உறுப்பினராக கடலூர் தொகுதியிலிருந்து நம்ம அஞ்சலை அம்மாள் அவர்களை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. இந்த மாதிரி பல அம்சங்கள் நம்ம அஞ்சலை அம்மா அவர்களுக்கு உண்டு. இன்னும் அஞ்சலை அம்மாள் அவர்களுடைய டீட்டெயிலாக அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். நன்றி.